வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
மெலிந்து போன தேகம், பழைய ஹெர்குலஸ் சைக்கிள். அந்த சைக்கிள் கேரியரில் டைகர் என்ற நாய். கோவை ராமநாதபுரம் பகுதியில் வசித்து வரும் சத்தியநாதனையும் டைகரையும் தனித்தனியே பார்ப்பது மிகவும் அரிது. பணிக்கு செல்லும் போது கூட டைகரை தன்னுடன் அழைத்து சென்று விடுகிறார் சத்தியநாதன். ரேஸ்கோர்ஸ் பகுதியில் சத்தியநாதனை சந்தித்தோம். ஒரு திண்ணையில் சத்தியநாதன் அமர்ந்திருக்க அவரை சுற்றி டைகர் உட்பட நான்கு நாய்கள் படுத்திருந்தன. சின்ன வயதிலிருந்தே எனக்கு பிராணிகள் வளர்க்க ஆர்வம் அதிகம். எனக்கு இரண்டு பசங்க, ஒரு பொண்ணு இருக்காங்க. என் மனைவிக்கும் எனக்கும் பிரச்சனை, பிரிஞ்சிட்டோம். நான் செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டே நம்ம நாட்டு இனத்தை சேர்ந்த ஐந்து நாய்களுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்துட்டு இருந்தேன். தினமும் காலையில் டீ குடிக்க போகிறப்ப என் கூடவே வேட்டைக்கு போகிற குதிரைங்க மாதிரி வரும். நான் டீ குடித்து முடிக்கிற வரை அங்கேயே அமைதியாக படுத்து கிடக்குங்க. அதுங்களுக்கு காலையில் பிஸ்கட்டும் மதியம் கறியும் வாங்கி போடுவேன். பகலில் அதுங்களை பார்த்துக்கிறதுக்காகவே நைட் வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஒரு நாள் காலையில் நாய்களுக்கு தெரியாமல் நான் டீ குடிக்க கிளம்பி போனேன். டீ குடிச்சிட்டு வெளியே வரப்ப ஒரு குட்டி நாய் ஸ்கூல் பெண்ணோட துப்பட்டாவை பிடிச்சி இழுத்து சேட்டை பண்ணிட்டு இருந்துச்சு. கிட்ட போய் பார்த்தப்ப அதோட தோலில் நிறைய பூச்சிகள் இருந்துச்சு. இதனால் அதனை வளர்த்தவங்க ரோட்டில் விட்டுட்டாங்க. அது பொமேரியன் வகை நாய். எனக்கு மனசே கேட்கல. அதை எடுத்துகிட்டு வந்து ஆஸ்பத்திரி போய் சரி பண்ணிட்டேன். ஆறு வருஷத்துக்கு மேலாகுது. நான் எந்த நாய்க்கும் பேர் வைக்க மாட்டேன். ஏ வாமா போமான்னு தான் கூப்பிடுவேன். முதல் தடவையாக இந்த நாய்க்கு டைகர்னு பேர் வச்சேன். டைகர் மேலே கொஞ்சம் பாசம் அதிகம். அதனால் எங்கே போனாலும் என் சைக்கிள் கேரியரில் ஏறி உட்கார்ந்துக்கும் என்று பேசிக்கொண்டிருந்தவர் டைகரின் பழைய படங்களை காட்டி பரவசப்பட்டார் சத்யநாதன். சத்யநாதனுக்கு டீ வாங்கி கொடுத்தோம். டம்ளரில் பாதி டீயை குடித்தவர் மீதி டீயை தனது நாய்களுக்கு வைத்து விட்டார். நாய்கள் டீ குடித்ததை திருப்தியுடன் பார்த்துவிட்டு சத்யநாதன் மீண்டும் தொடர்ந்தார். எனக்கு இப்போ எழுபத்தோரு வயது ஆகுது. ஒரு முறை நான் நைட் ஷிஃப்டில் அசந்து தூங்கிட்டேன். அப்போ அங்கே ஒரு பாம்பு வந்துச்சு. அந்த சமயத்தில் டைகர் தான் என்னை காப்பாத்துச்சு. நான் இப்போ உயிரோடு வாழ்கிறதுக்கு டைகர் தான் முக்கிய காரணம். முன்னாடி தினமும் ஒரு லிட்டர் பால், ஐந்து பாக்கெட் பிஸ்கட், ஐம்பது ரூபாய்க்கு கோழிக்கழிவுகள் வாங்கி போட்டுட்டு இருந்தேன். நான் வேலை பார்த்த இடத்துல திடீர்னு கொஞ்ச நாள் கழித்து கூப்பிடுறோம்னு சொல்லி என் வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. பாக்கி சம்பளம் காசும் தரலை. அவங்க கொடுத்த செக்கும் பவுன்ஸ் ஆகிடுச்சு. இருக்கிற காசை வச்சு அம்மா உணவகத்தில் பசியாத்திட்டு இருக்கேன். அதுங்களுக்கு சாப்பாடு போட்ட அப்புறம் தான் எனக்கு உயிரே வரும். கறிக்கடையில் முன்னாடி மாதிரி கோழி கழிவுகள் தரது இல்லை. இப்போ எனக்கு இருக்கிற சக்திக்கு முப்பது ரூபாய்க்கு தான் கறி வாங்க முடியுது. அதில் கொஞ்சம் தான் நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறேன். அது பத்தாது. ஆகாரம் கம்மியானதால் இப்போ அதுங்க ரொம்ப சோர்ந்து போயிடுச்சு. அதனால் இதுங்களுக்காகவே வேலை தேடிட்டு இருக்கேன். ஒரு சிலர் உதவியால் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. நான் சைக்கிள் எவ்வளோ தூரம் போனாலும் இதுங்க என் கூடவே வரும். மீதி இருக்கிற என் நாட்கள் இதுங்களுக்காகவே ஓடணும். அதுதான் தம்பி நியாயம் என்று புன்னகையுடன் டைகரின் தலையை பாசமாக கோதிவிட்டு கறிக்கடையை நோக்கி நகர்ந்தார் சத்யநாதன். பெற்ற தாயையும் தந்தையையும் குழந்தைகள் கொடுமைப்படுத்தும் காலத்தில் நாய்கள் காட்டும் அன்பும் அதற்காக சத்யநாதன் காட்டும் அறமும் அழகியல்.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.